இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு நமக்கு கொடுக்கக்கூடிய இறை வார்த்தை என்னவென்றால், எசாயா முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனம். உள்ளத்தில் உறுதியற்றவர்களை நோக்கி திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதிருங்கள், இதோ உங்கள் கடவுள் பழி தீர்க்க வருவார், அநீதி அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். ஆக உள்ளத்தில் உறுதியுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். ஆண்டவர் கூறுகிறார், திடன் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள், அநீதிக்கு பழிவாங்கும் கடவுளாக வந்து உங்களை விடுவிப்பார். ஆம் அன்பார்ந்தவர்களே, உறுதியோடு இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் எசாயா முப்பத்தஞ்சு ஒன்றிலே பார்க்கிறோம், பாலை நிலமும் பால் வெளியும் அகமகிழும், பொட்டல் நிலம் அக்களி படைந்து லீலி பூ லீலி போல் பூத்து குலுங்கும். மகிழ்ச்சியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். ஒன்று அரசர்கள் பதினேழாவது அதிகாரத்திலே பார்க்கின்றோம், ஆண்டவர் ஏலியா எலியா இறைவாக்கினரை அனுப்புகிறார். ஒரு விதவையின் வீட்டிற்கு அனுப்புகிறார். நீ அங்க போ, ஒரு விதவைக்கு நான் கட்டளையிட்டிருக்கிறேன் உனக்கு உணவு கொடுப்பதற்கு என்று சொல்லி அனுப்புகிறார். ஏலியாவும் சென்று அங்கே போய் அந்த வீட்டிற்கு செல்லுகின்றார். அங்கு சென்று அந்த பெண்ணிடம் கேட்கின்றார், அம்மா எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்கின்றார். அந்த அம்மா தண்ணீர் எடுப்பதற்காக போகின்றார். மீண்டும் சொல்லுகின்றார், எனக்கு கொஞ்சம் ஒரு சாப்பிடுவதற்கு கொடுங்கள், உணவு கொடுங்கள் என்று கேட்கின்றார். அப்பொழுது அவர் சொல்லக்கூடாதவற்றையெல்லாம் சொல்லுகின்றார், பேசக்கூடாதவற்றையெல்லாம் பேசுகின்றார். என்ன சொல்லுகிறார்? ஒன்று அரசர்கள் பதினேழு பன்னெண்டு, வாழும் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, என்னிடம் அப்பம் ஏதும் இல்லை, பானையில் கையளவு மாவு, கலயத்தில் சிறிதளவு எண்ணெயுமே என்னிடம் உள்ளன. இதோ இப்போது இரண்டொரு சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு வீட்டிற்கு போய் அப்பம் சுட்டு நானும் என் மகனும் சா சாப்பிடுவோம், அதன் பின் சாகத்தான் வேண்டும் என்றார். பார்த்தீங்களா, எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறார். தன்னிடம் இல்லாததை பற்றி சொல்லுகின்றார், சாபம் என்று சொல்லுகின்றார். ஆக மனதிலே திடன் இல்லை, உறுதி இல்லை, விசுவாசம் இல்லை. இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறார். ஆண்டவருடைய ஊழியக்காரர் வந்திருக்கிறார், இறைவாக்கினர் வந்திருக்கிறார், நம்மை கடவுள் ஆஸ்வதிக்கப் போகின்றார் என்கின்ற எண்ணம் இல்லாமல் பேசக்கூடாததை பேசுகின்றார். ஆனால் இறைவாக்கினர் சொல்லுகிறார், அம்மா எனக்கு முதல்ல உணவு கொடுங்கள், அதன் பிறகு ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொன்னவுடனே அப்பொழுது அவர் கொடுக்கின்றார். அப்பொழுது என்ன ஆகின்றது? வசனம் பதினஞ்சு, அவர் போய் எலியா சொன்னபடியே செய்தார். அவரும் அவருடைய மகனும் அவர் வீட்டாரும் பல நாள் சாப்பின சாப்பிட்டனர். பார்த்தீங்களா, எல்லோரும் பல நாட்கள் சாப்பிட்டார்கள். பெரிய அற்புதம். எடுக்க எடுக்க வந்துகிட்டே இருக்குது, மாவு வந்துகிட்டே இருக்குது, எடுக்க எடுக்க என்ன வந்துகிட்டே இருக்குது, உணவு வந்து கொண்டே இருக்கிறது. அற்புதம் அற்புதம் அற்புதத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாளும். அப்படி அற்புதத்தை பார்த்தவர் ஒரு நாள் அவருடைய மகன் இறந்து விட்டார். மகன் இறந்து விட்டார். இப்பொழுது என்ன சொல்லுகிறார்? அந்த இறைவாக்கினரை பார்த்து வசனம் பதினெட்டு, அவர் எலியாவிடம், கடவுளின் அடியவரே, எனக்கு ஏன் இப்படி செய்தீர்? என் பாவத்தை நினைவூட்டவும் என் மகனை சாகடிக்கவும் நீர் வந்திருக்கிறீர். பார்த்தீங்களா, மீண்டும் தன்னுடைய நாவை காத்து கொள்ளாமல் இவ்வாறாக பேசுகின்றார். என் பாவத்தை நினைவூட்டத்திற்காக வந்திருக்கிறியா? என் மகனை சாகடிக்க வந்திருக்கிறியா? ஆனா இந்த வார்த்தையை கேட்டும் கூட இறைவாக்கினர் அமைதியாக, பொறுமையாக, விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு, எந்த ஒரு எதிரும் பேசாமல், அவர் மனதை புண்படுத்தாமல், உன் மகனை கொடுங்கம்மா என்று வாங்கி அவருக்காக ஜெபித்து உயிரோடு எழுப்புகிறார். ஆக ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நம்முடைய நாவை காத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நிலையிலும் உறுதியற்றவர்களாக, நம்பிக்கையற்றவர்களாக பேசக்கூடாது. நம்பிக்கை உள்ளவர்களாக பேச வேண்டும், உறுதியுள்ளவர்களாக பேச வேண்டும். ஆம் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபது, பேச துடி துடித்துக் கொண்டிருப்பவரை நீர் பார்த்திருக்கிறாயா? மூடராவது ஒருவேளை திருந்துவார், ஆனால் இவர் திருந்தவே மாட்டார். பார்த்தீங்களா, பேச துடி துடிப்பாங்க, ஏதாவது பேசணும். ஆ, பாலு வியாதி என்ன கொண்டு போக மாட்டேங்குது, பாலு வியாதி எனக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குது, இப்படியா பேசுவார்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க. எவ்வளவு வியாதி கஷ்டம் துன்பம் வந்தாலும் ஆண்டவர் அவர் கைவிட மாட்டார் என்கின்ற வார்த்தையை பிடித்து கொள்ள வேண்டும்.
உன்னை கைவிடுவோம் கைவிடுவதும் இல்லை. உன் உம்மை The Lord will neither forsake you nor leave you. ஆண்டவர் கைவிட மாட்டார். ஆண்டவர் இயேசு சமுத்திரத்திலே கடலிலே இவ்வாறாக இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அந்த கடல் புயல் அலையை பார்த்து மார்க்கு நாலு முப்பத்தி ஒன்பதிலே அவர் விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார், கடலை நோக்கி இரையாதே, அமைதியாயிரு என்றார். காற்று அடங்கியது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று. ஆக அமைதியாக இருக்க கற்றுக்கொள்வோம். தேவையில்லாத நினைத்து கலங்க வேண்டாம். மனசுல கஷ்டம் வந்துருச்சா, சார் யாருக்காவது போன் பண்ணி பேசுவோம், மனசுல இருக்கிறது யாருக்காவது சொல்லுவோம் என்று தேவையில்லாத விஷயங்களை தேவையில்லாதவர்களோடு பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வர வேண்டாம். மாறாக நம்பிக்கை விசுவாசத்தோடு இருங்கள். மனிதர்களிடம் அதிகம் பேசுவதை நிறுத்திவிட்டு கடவுளோடு பேசுங்கள். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுப்பார். யோவான் நற்செய்தி பதினாலு இருபத்தி ஏழு. அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றதல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். ஆக அமைதியாக இருப்போம். ஜெபிப்போமா? நன்றி இயேசுவே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் உறுதியையும் தாங்க, விசுவாசத்தை தாங்க. நாங்கள் எதையும் பார்த்து சோர்ந்து போய்விடக்கூடாது ஆண்டவரே. ஏசப்பா, இந்த அருமையான குடும்பத்தை ஆசீர்வதிங்க, இந்த இறை ஊழியரை ஆசீர்வதிங்கப்பா, இந்த சகோதரர் ஆசீர்வதிங்க, இந்த சகோதரியை ஆசீர்வதிங்க, இந்த குழந்தையை ஆசீர்வதிங்க, இந்த மாணவர் மாணவியை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வல்லமையால் நிரப்புங்கப்பா, கிருபையால் நிரப்புங்க, அபிஷேகத்தால் நிரப்புங்க ஆண்டவரே. இயேசுவே, சோர்வின் ஆவியிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. சோர்வின் ஆவியை இயேசுவின் நாமத்திலே சபிக்கின்றேன். நன்றி, நன்றி. இயேசுவின் வல்லமை மிக்க கரம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. இயேசுவின் கரம் உங்கள் ஒவ்வொருவரையும் தொடட்டும், தொடட்டும், தொடட்டும். நன்றி, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus. Hallelujah, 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 hallelujah. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless all of you. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் தொடுகின்றார், ஆசீர்வதிக்கின்றார். தைரியமா இருங்க. Praise the Lord.